ஐயா, என் அப்பா, என் தெய்வமே, உன்னை பார்க்க வந்து மகிழ்ச்சியாக இருக்குப்பா. ரொம்ப நாளாக உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சேன், இன்னைக்கு தான் பார்க்க வந்திருக்கேன். பெருமையாக இருக்குது. தலைவா, எங்கே நிற்கிறேன்னு தெரியுமா? தலைவரை பார்க்க வந்திருக்கோம், புதன் பகவானை.
திருவெண்காடு.
ஆமாம், திருவெண்காடு. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படிம்பாங்க. அந்த தெய்வத்தை தான் பார்க்க வந்திருக்கோம். ஆமாம், இருக்காரா எங்கள் அப்பன்?
நமக்கு மெயின் வந்து கஞ்சனூர் ஒன்று,
ஆ. ம்.
திருமணஞ்சேரி, திருநள்ளாறு மூணு.
ஆ சே, இவரையும் பார்க்கணும். இவரும் நம்ம ஆள்லாம்.
வேற ஒன்றும் விசேஷமானது.
ஒரு பாட்டு செருப்பங்கனை போட்டு போயிருமா?
ஆமாம், எங்கே?
செருப்பங்கனை போட்டு போயிடுவோம்.
அங்கே தான் இருக்கு.
புதன் பகவானே போற்றி, புதன் பகவானே போற்றி, புதன் பகவானே போற்றி, புதன் பகவானே போற்றி, புதன் பகவானே போற்றி. ஐயா, அப்பா, கல்விக்கு அதிபதி நீ தான். சரஸ்வதியே இருந்தாலுமே நீ ராசியில் உச்சியில் இருந்தனா மிகப்பெரிய ஒரு புத்திசாலியாக வந்துடுவாங்க. என் அப்பா, என் தாயே, தந்தையே, இறைவா சொன்னார்ப்பா.
இந்த இடம் எடுத்துட்டியா ஃபுல்லாக?
தலைவா, இது எது தெரியுமா? நம்ம புதன் பகவான் கோயில் இதுதான். ஆமாம்.
அங்கே எவனும் பார்த்தே இருக்க மாட்டான்.
இதுதான் புதன் பகவானுடைய சேத்திரம். சந்திர தீர்த்தம் சன்னதி அந்த இருக்குதா?
திருவெண்காடு.
திருவெண்காடு, திருவெண்காடு.
பிரமத நாதஸ்வர இசை வித்வான் ராயரத்னம் பிள்ளை வாழ்ந்த ஊர். இந்தியாவிலே ஜீனியஸ் அவர் தான். அடியே.
ஆ.
ஹலோ.
ஆ.
திருவெண்காடு ராயரத்னம் பிள்ளை.
தலைவா, 9 நவகிரகம் சுத்துறது தான் நம்மளுக்கு வேலை.
ஆமாம், வேலை ஒரு நாள் காலையில் ரெண்டு பார்த்தாலும் போதும்.
ஆமாம், 10 நாள் லீவு. ஆமாம் ஆமாம், 10 நாள் லீவு, 9 நவகிரகத்தை சுற்றுறோம், 9 கிரகத்துடைய ஆசீர்வாதம் வாங்குகிறோம்.
ரெண்டு ரெண்டு நாள் பார்த்தாலும் போதும். ரெண்டு ரெண்டு பார்த்தாலும்.
ஆமாம், வேறு வேலையே கிடையாது. ஆமாம், கடவுள் நம்ம பக்கம், கடவுள் நம்ம பக்கம். இந்தா இருக்கு பாருங்க,
ம். A1. அங்கே போய் முக்கியமான நாள்லாம் காமி அந்த ஆசையை தூண்டு போகணும்.
அக்கனி தீர்த்தம் இந்தா இருக்கு பாருங்க.
ஆ ஆ இப்போ இப்படியே கிராஸில் போகலாம்.
ம். ஏ, இந்த பக்கம் வாங்க, வண்டி வருது, வண்டி வருது.
ஆ ஓ வந்து
புதன் பகவானு பார்த்தாச்சு, நவக்கிரகத்தை சுற்றியாச்சு, அப்பனா வேண்டியாச்சு. அம்மா தாயை போயிட்டு வரம்மா உன் புள்ள.
இந்த கோயிலோட சிறப்பு சொல்லுங்க மாமா.
இதுதான் வந்து அதாவது இதில் யார் அந்த வந்து பிள்ளை இலைகளை கொண்டாந்து ஆயிரம்னா அவங்க பெரிய ஐஏஎஸோ டாக்டரோ சயின்டிஸ்டோ வரலாம்.
ஆ.
பள்ளியே பாட்டியாக வரும்.
ஆ.
புரியுதா உனக்கு?
வர வர மகிழ்ச்சி.
ஐயா இந்தாங்க.
ஆ, பூசுங்க பூசுங்க.
குழந்தைங்க யாராவது இருந்தாங்கனாக்கா ருத்ராட்சம் போட்டு விடுங்கய்யா.
ஆ சரி. மகிழ்ச்சி, சந்தோஷம். நான் போட்டுக்கலாமா? எனக்கு கல்யாணம் ஆகலை.
பரவாயில்லையா.
ஆ சரி, ஓகே.
அஞ்சு முகம் தான், நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆ சரி, ஓகே, சூப்பர்.
இங்க பாருங்க, இந்த மாதிரி கட்டிங்க.
ம். சரி, ஓகே. தொண்டை பக்கத்தில் சிவப்பு கயிறில் கட்டணும்.
சிகப்பு கயிறுல
தொண்டை பக்கத்தில் கட்டணும்.
கட்டிங்கய்யா. ஃபேமிலியில் இருக்கவங்களே கட்டிக்கலாம்.
சரி, ஓகே, சூப்பர், நல்லது. சைவம் அசைவம் சாப்பிடலாமா?
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா நீங்க சாப்பிடுங்க.
ஆ சரி, நன்றி. உங்களை சந்திச்சதில் மகிழ்ச்சி, சந்தோஷம்.
வாங்க ஐயா.
போயிட்டு வரேன்.
சிவாய நம.
ஐயா நன்றி, ஐயா நன்றி, தாத்தா நன்றி.
இங்கே எல்லாம் ஃபுல்லாக இருக்கும்ல பாருங்க, எல்லா இடமும் சுற்றுறாங்க.
ம். இது லேட்டாக இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஏன்
அது இன்னும் இறங்கிட்டு தான் வருவான். அங்கே வாங்க மாமா, போக முடியாது.
இல்லை போகலாம் இல்லை சைக்கிள் மடி
உள்ளே போய் இடிச்சிட்டு நிற்க முடியாது மாமா.
வா வா போயாச்சு.
தலைவா, இதுதான் புதன் பகவான் கோயில், பார்த்துக்காங்க. வேண்டாம், உள்ளே போய் மாட்டிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் இங்கே வாங்க, தேவையில்லாத வேலை. இங்கே வாங்க, கூட அரை மணி நேரம். இங்கே வாங்க, இங்கே வாங்க, நீங்கள் இங்கே வாங்க, நீங்கள் இங்கே வாங்க, இங்கே வாங்க. நீங்கள் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது, எனக்கு பிடிக்காது. இங்கே வாங்க. அது கொழுப்படுத்தி போய் போச்சுன்னா நம்ம என்ன செய்ய முடியாது. இங்கே வாங்க, அரை மணி நேரம் ஆனால் பிரச்சனை இல்லை. இங்கே வாங்க. அது கிரைனு. புதன் பகவான் கோயில் இதுதான். நம்ம தலைவர் 9 நவகிரகத்தில் கல்விக்கு அதிபதி இவர் தான். புதன் உச்சியில் இருந்துச்சு அப்படின்னா அவன் கல்வியறிவில் அடித்து கொளுத்துவான், பட்டையை கலப்புவான்.
எடுத்து எடுத்து எடுத்து
ஆமாம், புதனுக்கு முக்கியமானது அதுதான்.
ஏற்படுத்துங்க போகலாம்.
ஆ அது என்ன எப்படிங்க, இது எப்படிங்க?
வா வா போகலாம்.
இந்தாங்க பழம் ஒன்று கொடுங்க. அதுதான் பின்னாடி பின்னாடி வர தலைவர். வராக நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வையை பார்த்தேன்.
ஆ சரி வா.
ஓகேவா, மகிழ்ச்சியா? புறாவே நில்லுன்னு சொன்ன கனாவா ஓடி மறைஞ்சேன்.
வள்ளி.
ஒன்று.
மதி மதி இதே முருகா முருகா அதை எடுத்துக்கோ, பேக் எடுத்துக்கோ. கடிச்சு அடிச்சிடும் அது. மேலே மேலே ஆளு தூக்கி வரணும்.
நம்ம தலைவர் நம்ம பின்னாடியே வராவலா.
இருட்டு வேண்டவா ஜேபில் போ முருகா பார்த்து அப்புறம் தான்
தலைவா, இதுதான் புதன் பகவான் கோயில், இங்கே தான் இருக்குது. அது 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 பேர் என்ன பேர் மாமா?
திருவெண்காடு.
திருவெண்காடு புதன் பகவான் இவர் தான் தலைவர். இப்போ தான் உள்ளே போய் அப்பா போய் பாட்டு மனசார வேண்டிட்டு வந்தோம். எல்லாத்துக்கும் சேர்த்து வேண்டியிருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கணும் நானும் நல்லா இருக்கணுன்ட்டு. சரியா? என்ன அழகாக இருக்கார் பார்த்தீங்களா? உள்ள சரியான மூணு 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 நீர்த்த இருக்குது. ஒன்று சந்திரனுக்கு, ஒன்று சூரியனுக்கு, இன்னொன்று அக்னி தீர்த்தம்னு சொல்லி 3 தீர்த்தம் இருக்குது. 3 தீர்த்தத்தையும் நல்லா மனசார வேண்டிட்டு அவரை மனசார அதை வேண்டிட்டு வந்தாச்சு. நல்லதே நடக்கும். ஆமாம். சரியா நண்பர்களே, அவருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்பவுமே உண்டு. ஆமாம்.